வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டுக்கு வரும் முதலீடுகளின் பாதுகாப்பு உறுதி. முட்டை விலை பாரிய அளவில் குறைந்தது. இலங்கையை அதிகம் விரும்பும் இந்தியர்கள். நடுவானில் தீப்பிடித்த விமானம், மூச்சு திணறலுக்கு உள்ளான பயணிகள். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை மகளிர் அணி. இனி விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் முதலீட்டாளர்கள் மற்றும் நாட்டிற்கு வரும் முதலீடுகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். நாட்டின் முதலீடு வாய்ப்புகள், வர்த்தக சூழல் மற்றும் சட்ட நிலைமைகள் குறித்து ஆய்வு செய்யும் நோக்கில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவுடன் இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இலங்கையில் முதலீடுகளுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் முதலீடுகள் தொடர்பான முந்தைய அரசாங்கங்களின் கீழ் இருந்த முறைகேடுகளை மாற்றி தற்போதைய அரசாங்கம் ஜனநாயக கட்டமைப்பிற்குள் புதிய சட்டங்களை உருவாக்கி வருவதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். இந்நாட்டு முதலீட்டு சூழலை பலப்படுத்துவதற்காக இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றை ஒதுக்கி தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புதல், செயல்திறனான அரசு சேவையை உருவாக்குதல், ராஜதந்திர உறவுகளை வெளிப்படையான முறையில் பராமரித்தல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் தொழில்நுட்ப தடைகளை வெற்றி கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களை அடைய அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க தூதுக்குழுவிடம் மேலும் தெரிவித்தார். நாட்டில் முட்டை விலை குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெள்ளை முட்டை ஒன்று பதினெட்டு ரூபாவிற்கும் சிவப்பு முட்டை ஒன்று இருபது ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவு முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளனர். அவர்களில் அதிக எண்ணிக்கையிலானோர் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் எனவும் அதன் எண்ணிக்கை பதினாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்று எனவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கூடுதலாக இதே காலகட்டத்தில் சீனா, பிரித்தானியா, ஜெர்மனி, பங்களாதேஷ் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்து அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையத்தில் இருந்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனுக்கு சென்ற விமானத்தில் திடீரென வெளியான புகை காரணமாக நாலு பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியா ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் நூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ருமேனியா தலைநகர் புக்காரெஸ்ட் விமான நிலையத்தில் குறித்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானம் தரையிறங்கியதும் அங்கு தயாராக இருந்த மீட்புக் குழுவினர் பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்றினர். அதன் பின் மூச்சு திணறல் ஏற்பட்ட நாலு பயணிகளுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டதுடன் குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணையினை அந்த நாட்டு விமான போக்குவரத்து அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் இலங்கை இங்கிலாந்து மகளிர் அணிகள் இன்று மோதவுள்ளன. அதன்படி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி பந்து வீச்சை தெரிவு செய்துள்ளது. இந்த போட்டி கொழும்பில் உள்ள ஆர் பிரேமதாச மைதானத்தில் பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாகியது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.